عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆனில் மூன்றே மூன்று ஆயத்துக்களை கொண்ட ஒரு சின்ன சூறா இருக்கு. இந்த சூறாவை நாம் அடிக்கடி ஓத கேட்டிருப்போம். சின்ன, இன்னும் சொல்ல போனால் சின்ன சின்ன ஆயத்துக்களை உடைய சின்ன சூறா. அல்லாஹ் இந்த ஒரு சின்ன சூறாவில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய தத்துவத்தை எடுத்து சொல்றான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வெற்றி எதில் இருக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய தோல்வி எதில் இருக்குது அப்படிங்கிறத ரத்தின சுருக்கமாக இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்றான். இந்த சூரா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டார்களோ, வஅமிலு ஸாலிஹாத்தி, யார் நல்ல அமல்களை செய்தார்களோ, வதவாஸவ் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் யார் உபதேசம் செய்து கொண்டார்களோ, வதவாஸவ் பில் சப்ர், பொறுமையை கொண்டு பெரும் பொறுமையை மேற்கொள்ளும்படி ஒருவருக்கொருவர் உபதேசித்து கொண்டார்களோ, இவர்களை தவிர என்று அல்லாஹ் இந்த குர்ஆனில், இவ்வளவுதான் அந்த குர்ஆனுடைய ஆயத்து. ஆனால் சஹாபா பெருமக்கள் இந்த ஆயத்தை இறங்கின பிறகு ரெண்டு சஹாபிகள் சந்திச்சுக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆனுடைய இந்த சூறாவை, இந்த வல்ல அஸ்ரு சூறாவை ஓதி அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அசை போடாமல், அதை பற்றி சிந்திக்காமல், அதை பற்றி கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் பிரிய மாட்டார்கள் என்று கிதாபில் எழுதியிருக்கிறார்கள்.
வல் அஸ்ர் சூறாவை பற்றி நம்ம ரெண்டு பேரும் பேசினா என்ன பேசுவோம்? ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம், அந்த பல இந்த பல அந்த கதை இந்த கதை அதை பற்றி பேசுவோம். ஆனால் சஹாபாக்கள் இந்த ஆயத்தை இந்த சூறாவை பற்றி பேசுவார்களாம். வல்ல அஸ்ர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான், இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த சூறாவுடைய முழு கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளாமல் பரிமாறிக்கொள்ளாமல் அவர்கள் ஒருவரை ஒருவர் சலாம் சொல்லி பிரிய மாட்டார்கள் அப்படின்னு தப்சீரில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு அர்த்த புஷ்டியான ஒரு சூறா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் குரானில் நூற்றி பதினாலு சூறாவை இறக்கி இருக்கிறான், முப்பது ஜுசு, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்து. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை தவிர மீதி நூற்றி பதிமூணு சூறாவை இறக்கல. இந்த மூணு சூறாவை தவிர வேற என் மூணு ஆயத்தை தவிர வேற எந்த ஆயத்தையும் அல்லாஹ் இறக்கல அப்படின்னு சொன்னா கூட, இந்த வல் அஸ்ரு சூறாவில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அவன் சிந்தித்து பார்த்தால் முழு குர்ஆனுடைய மொத்த கருத்தும் இந்த சூறாவிலே இருக்கிறது. இந்த சூறாவை மனிதன் சிந்தித்து பார்த்தால் அவனோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதல்களும் இந்த வல் அஸ்ரு சூறாவில் இருக்குது அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன சூறா தான், ரொம்ப அர்த்த புஷ்டியான சூறா. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த இடத்துல வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் யார் மேலேயும் சத்தியம் செய்யணும்னு அல்லாஹ்வுக்கு அவசியம் கிடையாது. யார் மேலேயும் சத்தியம் செஞ்சு ஒரு காரியத்தை உறுதிப்படுத்தணும், அதை உண்மைப்படுத்தணும், அதை நிரூபணமாக்கணுங்கிறதுலாம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. சத்தியம் ஏன் வந்துச்சு? நான் ஒரு கருத்தை சொல்றேன், அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக, உறுதிப்படுத்துவதற்காக, இது இப்படித்தான் அப்படிங்கிறதுக்கு நாம சத்தியம் பண்ணுவோம். இதுக்கு மாற்று கருத்து இல்லை, இது மாதிரி வேற ஒன்று கிடையாது, இதுதான் அப்படிங்கிறது உறுதிப்படுத்துவதற்காக நாம் சத்தியம் செய்வோம். முஃபஸ்ஸிரீன்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லுவாங்க, நாம் சத்தியத்தை தவிர்க்கணும். தேவை ஏற்பட்டால் தேவை ஏற்பட்டால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். அத்தா மேலே சத்தியோ, அம்மா மேலே சத்தியோ, நிறைய பேர் வேகமாக ஓடி வருவாங்க, இந்த குர்ஆன் எடுத்துக்குவாங்க, இந்த குர்ஆன் மேலே சத்தியமா? ஹராமு. எந்த மேலேயும் எது மேலேயும் சத்தியம் செய்யக்கூடாது.
சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது நடந்துச்சு, அல்லாஹ் மேல சத்தியமாக இது நடக்கல, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது இப்படித்தான். அப்படி சத்தியம் செய்யறதா இருந்தா நாம் எல்லாம் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க சத்தியம் செய்வதா இருந்தால் யோசிச்சு சத்தியம் செய்யுங்க, எது மேலேயும் சத்தியம் செஞ்சிடாதீங்க. அத்தா மேல, அண்ணன் மேல, அம்மா அம்மா மேல, குர்ஆன் மேல, இப்படியெல்லாம் எது மேல நீங்க சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் என்பது சாதாரணமானது அல்ல. அதன் மூலமாக பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும், பெரிய நல்லதும் ஏற்படும், பெரிய விபரீதங்களும் ஏற்பட்டுடும். அதனால சத்தியம்ங்கிறது சாதாரணம் கிடையாது. அப்போ அல் நபி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க சத்தியம் செய்யறதா இருந்தால் அல்லாஹ் மேல மட்டும் சத்தியம் செய்யுங்க, அல்லாஹ் மேல ஆணையாக இப்படித்தான், வேற எது மேலேயும் சத்தியம் செய்யாதீங்க. ஏன்னு சொன்னா ரெண்டு விஷயங்கள் இங்க நம்ம மனசுல அல்லாஹ் மீது சத்தியம் செய்யும் போது நமக்கு ரெண்டு விஷயங்கள் மனசுக்குள்ள பதியணுமா. ஒன்று, அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவன், அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவன். நான் செய்யறேன்ல இந்த சத்தியம், இது உண்மையா பொய்யாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அம்மா மேல சத்தியம் பண்றோம், ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. சில சமயங்கள்ல நம்ம புள்ள செய்யறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவங்க அதை நியாயப்படுத்தலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் தெரிஞ்சவன். நான் சொல்றதுக்கு நான் அல்லாஹ்வை சாட்சியாக ஆக்குகிறேன். அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சவன், அவனுக்கு தெரியாத ஒன்று கிடையாது. அதனால நான் அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, ஒரு கால் நான் இந்த விஷயத்துல பொய் சொன்னேன்னு சொன்னா, அல்லாஹ் மீது சத்தியம் செய்து இந்த காரியம் பொய்யாயிருச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் என்னை தண்டிப்பதற்கு ஆற்றல் பெற்றவன், அல்லாஹ் என்னை தண்டிப்பதற்கு ஆற்றல் பெற்றவன், என்னை குற்றம் பிடிப்பதற்கு, எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு அவனுக்கு சக்தி இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்கள் அல்லாஹ்விட தனி சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால் நாம சத்தியம் செஞ்சா அல்லாஹ் மேல தான் சத்தியம் செய்யணும், வேற யாரு மேலும் சத்தியம் செய்யக்கூடாது. சரி, ஆனா அல்லாஹ் சொல்றானே, வல் அஸ்ரு, காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றானே. இது மட்டுமல்ல, குர்ஆன்ல பல இடங்களில் காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வஷம்ஸ், சூரியன் மீது சத்தியமாக, வல் கமர், சந்திரன் மீது சத்தியமாக, வன் நஜ்மு, நட்சத்திரங்களின் மீது சத்தியமாக, வல்லுஹா, முற்பகலின் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வல் லைல், இரவின் மீது சத்தியமாக, வன் நஹார், பகலின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றானே.
அப்படின்னு சொன்னா நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹ் இதெல்லாம் சத்தியம் பண்ணி ஊர்ஜிதம் படுத்துறதுக்காக அல்ல, இதற்கு பின்னால் நான் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நான் இதெல்லாம் சத்தியம் பண்றேன் அப்படின்னு சொன்னா, வஷம்ஸ் சூரியன் மீது சத்தியமாக அப்படின்னு சொன்னா, அந்த அந்த ஆயத்திற்கு பிறகு வரக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, அதை கவனிங்க. அப்படி இல்லையா, இந்த சந்திரனை இந்த சூரியனை நீங்க நினைச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையது, அதற்கு நான் எவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்கள் என்று அல்லாஹ் அதனுடைய தாத்பரியத்தை உணர்த்துவதற்காக அதன் மீது சத்தியம் செய்கிறான் என்று நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த வல் அஸ்ரு சூறாவில் அல்லாஹ் முதல்ல ஆரம்பிக்கிறான், வல் அஸ்ரு, காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக. ஏன் அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்யணும்? ஏன்? காலம் என்பது நம்முடைய வாழ்க்கையே காலம் தானே, நம்முடைய வாழ்க்கையே காலம் தானே. அல்லாஹ் நம்ம கொடுத்த அருட்கொடைகள் எத்தனையோ இருக்குது. அந்த அருட்கொடைகளில் இந்த காலம் என்பது மிக முக்கியமானது. காலம் என்பது மிக முக்கியமானது. சொல்லுவாங்க இல்லையா, டைம் is gold. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க டைம் is மணி. டைமை செலவு பண்ணால் மணி சம்பாதிக்கலாமா? காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. உலமாக்கள் நமக்கு சொல்கிறாங்க, பொண்ணு இருக்குது இல்லை, நகை, தங்கம், வெள்ளி, பணம், காசு, செலவு பண்ணாதான் செலவாகும், அப்படி தானே? லாக்கரில் போட்டு பூட்டி வச்சிருக்கிறார், பாக்கெட்லேயே வச்சுக்கிறார், ஆயிரம் ரூபாய் வச்சு அஞ்சு நாள் ஓட்டுறார், எதுவுமே செலவு வரல, ஆயிரம் ரூபாய் செலவாகலை. செலவு பண்ணாதானே பணம் காசு இதெல்லாம் செலவாகும். இதெல்லாம் செலவு பண்ணணும். ஆனா காலம் என்பது லாக்கர்ல போட்டு பூட்ட முடியுமா? நான் இந்த இந்த காலத்திலே நான் தூங்கிட்டேங்க, இப்போ ரெண்டு மணிக்கு போறேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன், ரெண்டு மணியாவே இருக்கணும், இருக்குமா? தூங்கினாலும் காலம் போகும், பேசினாலும் காலம் போகும், வியாபாரம் பண்ணாலும் காலம் போகும். காலத்தை கட்டுப்படுத்தி வைக்க முடியாது, காலத்தை கைது செய்து வைக்க முடியாது. டைம் நம்முடைய வாழ்க்கையில் கழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், அதை எதுவும் சேமிச்சுதான் வைக்க முடியாது. அப்போ காலம் பொன் போன்றது என்பதெல்லாம் அது ஒரு எந்த உதாரணத்துக்கும் அது தோது வராது. பொன்னை செலவு செய்தால் செலவு செஞ்சால் தான் காலி ஆகும். டைமு காலத்தை செலவு செய்யலனாலும் போயிடும். அதே மாதிரி முயற்சி பண்ணால் கால முயற்சி பண்ணால் பொன்னையும் பொருளையும் சேர்க்க முடியும். காலத்தை சேர்க்க முடியுமா? இன்னைக்கு ஒரு மணி போச்சுங்க, ஒன்று இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இந்த ஒன்று இருபத்தி நாலு நாளைய ஒன்று இருபத்தி நாலு தான் வரும், நாளைய ஒன்றை தான் வரும், நாளைய ஒன்று இருபது தான் வரும். இன்றைய ஒரு மணியோ, இன்றைய ஒன்று இருபதோ, இன்றைய ஒன்று இருபத்தி மூன்றோ நாளைக்கு வருமா? கியாமத் நாள் வரைக்கும் வராது. இன்னைக்கு போனது போனது தான். சரிங்க, இந்த ஒன்று இருபத்தஞ்சு அப்படியே நாம கைது பண்ணி வைக்கலாம், ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். எல்லா கிளாக்கையும் ஆஃப் ஆஃப் பண்ணியாச்சு, வாட்சி எல்லாத்தையும். சூரியன் நிற்குமா? இல்லை. அப்போ காலம் என்பது மிக முக்கியமானது. காலம் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. எப்படி வேணா சொல்லலாம், டைம் is gold அல்ல, டைம் is மணி அல்ல, டைம் is life. நம்முடைய காலம் தான் நம்முடைய வாழ்க்கை. ஏன்னு சொன்னா, குழந்தை பிறக்கும் போது குழந்தையாக இருக்கு. அந்த குழந்தையை காலம் வாலிபனாக ஆக்குது. யார் ஆக்குறாங்க? காலம் மாத்துது. அந்த காலம் மாறும் பொழுது அந்த வாலிபன் நடுவயதுடையவனாக ஆகிறான். காலம் மாறும் பொழுது அந்த நடுவயதுடையவன் கிழவனாக ஆகிறான். காலம் மாறும் பொழுது அந்த கிழவனுக்கு, அந்த வயது முதிர்ந்தவனுக்கு முடி நரைக்குது, நரம்புகள் எல்லாம் எலும்புகள் எல்லாம் இத்து போகிறது, நடக்க முடியவில்லை, உட்கார முடியவில்லை, எழுந்திருக்க முடியவில்லை. அவன் அப்படியே தான் இருக்கிறான். ஆனால் அவனை ஒரு மனிதனுடைய கோற்றத்தை தோற்றத்தை, ஒரு மனிதனுடைய கோலத்தை காலம்தான் மாற்றுகிறது. நான் அப்படியே தான் நாங்கள் இருந்தேன் பிறந்தப்போ. என்னை தான் காலம் இப்படி மாற்றி இருக்கிறது. காலம் என்னை இப்படி மாற்றி இருக்கிறது. ஒரு குழந்தையாக இருந்தான், ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் கழிந்தது, அவன் ஒரு குடும்ப தலைவனாக வந்தான். இன்னும் சில ஆண்டுகள் காலங்கள் கழிந்தது, அவன் ஒரு தகப்பனாக வந்தான். இன்னும் சில ஆண்டுகள் காலங்கள் கழிந்தது, அவன் ஒரு தந்தையாக ஆனான். இன்னும் சில ஆண்டுகள் காலங்கள் கழிந்தது, இவன் தாத்தாவாக ஆகி போனான், பேரனுக்கு தாத்தாவாக ஆகி போனான். இப்ப காலம்தான். அல்லாஹ் அதனால தான் சொல்றான், உங்களுடைய வாழ்க்கையே காலம், உங்களுடைய வாழ்க்கையே காலம். காலம் இல்லாமல் நீ அல்ல. நம்முடைய வாழ்க்கையே என்னதுங்க? காலத்துடைய ஒரு தொகுப்பு தான். காலத்துடைய ஒரு தொகுப்பு தான். நாம ஒரு வினாடிங்கிறது எங்கிருந்து வந்துச்சு? இந்த காலத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வினாடி. ஒரு நிமிடம் எங்கிருந்து வந்தது? காலத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான் ஒரு நிமிடம்.
ஒரு ஆண்டு எப்படி வந்தது? காலத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான் ஒரு ஆண்டு. அப்போ நம்முடைய வா வாழ்க்கை அறுபது ஆண்டுகள் என்று சொன்னால் அது அறுபது ஆண்டு காலங்கள். அல்லாஹ் சொல்றா, வல்ல அஸ்ரு, உங்களுடைய வாழ்க்கையே காலம் தானப்பா. அந்த காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். அடுத்த ஒரு விஷயத்தை சொல்ல வரான். ஏன் காலத்தின் மீது இவ்வளவு சத்தியம் செஞ்சு அல்லாஹ் சொல்றான்? காலத்துக்குள்ள இவ்வளவு இருக்கு. நம்முடைய வாழ்க்கையே காலம்தான். காலங்கள் கழிந்து போயிடுச்சுன்னு சொல்றோம், காலங்கள் கழிந்து போயிடுச்சுன்னு சொல்றோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையே காலம்தான். அப்ப அல்லாஹ் அடுத்து சொல்றா, காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். நிச்சயமாக அல்லாஹ் இங்கே இன்னங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதன், லஃபீ ஹுஸ்ர், ஃபீ ஹுஸ்ர்னு சொன்னா போதுமா உலமாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ் இங்க ஒரு லாவை சேர்த்து இருக்கிறான். அல்லாஹ் ஒரு லாவை சேர்த்து இருக்கிறான். ஏன் அப்படின்னு சொன்னா இங்க ஒரு நிச்சயம் வருதான். நிச்சயமாக மனிதன் நிச்சயமாக நஷ்டத்தில் இருக்கிறான். நிச்சயமாக மனிதன் நிச்சயமான நஷ்டத்தில் இருக்கிறான். அது யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பெரிய ஆலிமாக இருக்கட்டும், பெரிய அறிஞராக இருக்கட்டும், பெரிய வன பெரிய விஞ்ஞானியாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த இடத்துல இன்னல் இன்சான் அப்படின்னு சொன்னா ஏழை, பணக்காரன், வயது முதிர்ந்தவன், கிழவன், வாலிபன், குழந்தை, எல்லோருமே நஷ்டத்திலே இருக்கிறார்கள். ஏன் நஷ்டத்தில் இருக்கிறாங்க தெரியுமா? இந்த காலத்துடைய மதிப்பை விளங்காததுனால, காலத்துடைய அருமையை விளங்காததின் காரணமாக. என்ன நஷ்டம் இங்க வந்துடுச்சு? காலத்துடைய மதிப்பு தெரியல, காலத்துடைய அருமை தெரியல, ஒரு வினாடி ஒரு நிமிடத்துடைய மதிப்பு நமக்கு தெரியல. இந்த காலத்துடைய மதிப்பு, நேரத்துடைய மதிப்பு, நிமிடத்துடைய மதிப்பு, மணியுடைய மதிப்பு நமக்கு தெரியாததின் காரணமாக அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் எல்லோருமே நஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஆனா நாம என்ன பண்றோம் தெரியுமா? எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க, சந்தோஷப்படுறோம். ஒரு அழகான ஒரு உதாரணம். ஒருத்தர் ஒரு அறுபதாயிரம் எடுத்துக்கின்னு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு போகிறார். அதில் வந்து ஏதாவது பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம ஊரில் சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் இங்கேருந்து சென்னைக்கு போகிறார். போகிற வழியில் இந்த பஸ்ஸெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது, பஸ்ஸெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால் இங்கேருந்து ஒரு கார் வச்சுக்கின்னு திண்டிவனம் போயிடலாம். கார் வச்சுக்கின்னு திண்டிவனம் போகிறேன். எதில்? அறுபதாயிரத்தில். அந்த அறுபதாயிரம் தான் அவருக்கு மூலதனமே. போய் சென்னையில் போய் பொருளை வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், அதுலேருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் கழிக்கணும். அதுதான் அவருடைய எய்ம், நோக்கம் அதுதான். ஆனால் இது போன சொகுசாக இருக்குது. போனார், இங்கேருந்து காலை செலவு பண்ணார். அங்கே போனார், நல்ல ஸ்டார் ஹோட்டலாக பார்த்தா உட்காந்து காலை நாஷ்டா பண்ணார்.
சரி, அங்கேருந்து எப்படி போறது? அங்கே பார்த்தா மணிக்கணக்கு நிற்க வேண்டியதாக இருக்கு. அங்கே ஒரு காரை பிடிச்சார், போறார். போய் இப்படியே பார்க்கறதெல்லாம் வாங்கினார். அங்கே போய் பார்த்தாக்கா பத்தாயிரம் குறைஞ்சிடுச்சு. ஆ, நம்ம அறுபதாயிரம் கொண்டு வந்தோம், பத்தாயிரம் குறைஞ்சிடுச்சு, செலவு பண்ணிட்டோம், ரொம்ப சந்தோஷம். அப்படி தானேங்க? பத்தாயிரம் பஸ்ஸுக்கும் காருக்கும் சாப்பாட்டுக்கும் டீக்கும் இப்படியே பத்தாயிரம் செலவாயிடுச்சு, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். அப்படியா போச்சுங்க பத்தாயிரம், அவரோட முதலீடே போச்சு. அந்த பத்தாயிரம் இருந்தா ஒரு பெரிய அவருக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வந்து இங்க வந்து நல்லா சம்பாதிச்சிருக்கலாம், பத்தாயிரத்தை கொஞ்சம் கூடுதலா சம்பாதிச்சிருக்கலாம். இவர் சொக்காளி, சொக்கா செலவு பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு அறுபது வயசை கொடுத்துருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே பார்த்தோம் ஜாலியா அங்கே இங்கே அப்படி இப்படி போயிடுச்சுங்க. எனக்கு பத்து வருஷம் போயிடுச்சு, இருபது வயசு போயிடுச்சு, முப்பது வயசு போயிடுச்சு, நாற்பது வயசு போயிடுச்சு. இன்னும் எவ்வளோ இருக்குது? இருபதாயிரம் தான் மீதி இருக்கு. எவ்வளோ இருக்கு? ஆ, நான் நாற்பதாயிரம் செலவு பண்ணிட்டேன். எப்படி பர்ச்சேஸே பண்ணலங்க அவரு. இவர் நோக்கத்தை மறந்துட்டாரு. வச்சிருந்த காசுல ஜாலியா தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை அப்படியே என்ஜாய் பண்ணாரு. இப்போ இருபதாயிரம் இருபதாயிரம் என்ன பண்ண முடியும்? அப்படிதான் நம்ம கதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ, எனக்கு என்ன வயசு தெரியுங்களா? முப்பதை தாண்டிடுச்சு. தாண்டிடுச்சா குறைஞ்சிடுச்சா? நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க. நாற்பது வயசு ஆயிடுச்சா குறைஞ்சிடுச்சா? நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்றாங்க. நான் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? அறு எழுபது வயசு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, எழுபது வயசு ஒருத்தருக்கு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, அவ்வளோதானே. அதில் சந்தோஷப்படுறதுக்கோ பெருமிதம் கொள்றதுக்கோ ஒன்றும் கிடையாது. திரும்பி பார்க்கணும், இந்த நாற்பது வயசை வச்சு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், முப்பது வயசை வச்சு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஐம்பது வயசை வச்சு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், திரும்பி பார்க்கணும். இந்த ஐம்பது வருட காலத்தை நம்ம கண்ணோட்ட கண்ணோட்டத்தை பின்னாடி விட்டு பார்க்கணும். ஐம்பது வருஷத்துல நான் என்ன பிரயோஜனமாக செஞ்சிருக்கிறேன்? ஒன்றுமே இல்லையே. கொண்டு போன அறுபதாயிரத்தில் பத்தாயிரம் திரும்பி பார்த்தா ஜாலியாக கழிச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். அல்லாஹ் சொல்றா, இப்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆயுட்காலத்துடைய மதிப்பை நீங்கள் விளங்காமல் நீங்கள் வீணாக விளையாட்டாக உலகத்துடைய காரியங்களுக்கே செலவு செய்துவிட்டு நீங்கள் இந்த காலத்தை வீணாக கழித்துவிட்டு நஷ்டத்தில் இருக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதர்கள் எல்லோருமே நஷ்டத்தில் இருக்கிறார்கள். எல்லாருமே, யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, இந்த காலத்தை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர்கள் நஷ்டவாளிகள். அல்லாஹ் இந்த ஆயத்தில் இப்படி சொல்றா. அடுத்து நஷ்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நாலு வழி அல்லாஹ் சொல்றான்.
நஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு நாலு வழியை அல்லாஹ் சொல்கிறான். அது ஒரே ஒரு ஆயத்துன்னு அந்த நாலு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் இருந்தால் அடுத்த வாரம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா காலங்களை நேரங்களை பயன்படுத்தி அவனுக்கு பிடித்தமான முறையிலே நல்ல அமல்களை செய்து அவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. இனி வரக்கூடிய காலங்களிலே நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்தி நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் தந்தருள்வானாக. இனி வரக்கூடிய காலங்களிலே நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு வினாடியையும் யோசித்து மறுமைக்கு பயனுள்ளதாக அந்த வினாடிகளை கழிப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.